நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் அதை நம்மால் எதிர்கொள்ள முடியும், சாதித்து காட்ட முடியும் என்ற எண்ணம் கொண்ட சிம்ம லக்ன சிம்ம ராசி அன்பர்களே, நண்பர்களே, எந்த ஒரு சந்தர்ப்பமாக இருந்தாலும் அதையும் கைவிட்டுறாதீங்க, எதிர்த்து போராடுங்க. மனிதனாக பிறந்ததே ஒரு எறும்பாக இருந்தாலும் ஈயாக இருந்தாலும் போராடுவதற்கான பிறந்தோம். மனிதனும் போராடத்தான் வேண்டும். சரி, அந்த போராட்டம் நமக்கு எந்த விதத்தில் நல்லது கொடுக்கும், நாம் போராட்டத்திற்கு என்னென்ன செஞ்சால் அதற்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம இதுக்கு முன்னாடி குரு சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, மாத பலன்கள், வருட பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வித்தியாசமாக நம்ம லைஃப்பில் எப்போ சார் எனக்கு வந்து ஒரு விடிமோச்சம் கிடைக்கும், எப்போ இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், எல்லாரும் வீடு வாங்குறா, நான் எப்போ வீடு வாங்குவேன், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கான் பசங்க குட்டிங்களோட, நான் எங்கே எப்போ இருப்பேன், எனக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, கல்யாணம் ஆகலை, நான் என்ன பண்ணுறது, இதையெல்லாம் நமக்கு தரக்கூடிய தசை எந்த தசை? ஒவ்வொரு இதில் மூணு நட்சத்திரம் வருது சார். மகம், பூரம், உத்திரம். ஏன்னா சிம்மராசி அப்படின்னாலே மகம் நான்கு பாதங்கள், பூரம் நான்கு பாதங்கள், உத்திரம் ஒரு பாதம். ஸோ மகமும் பூரமும் இருக்கக்கூடியது மேஜராக இருக்கும். அது பூர நட்சத்திரம். மெயினாக பூரம் அப்படின்னா பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய கால். சுக்கிரன் தான் நம்மளுக்கு ஆரம்பிக்கிறது முதல் முதல்ல. சில பேர் உடனே சொல்லுவாங்க குட்டி சுக்கிரனாக இருந்தால் குடியை கெடுக்கும்னு. நம்ம எடுக்கக்கூடிய சுக்கிர திசை கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு உள்ளே இருந்தது, அஞ்சு வருஷத்துக்கு உள்ளே இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் அந்த வீடு பாக் கொஞ்சம் நலிந்து போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே நமக்கு அதை தெரிய போகிறதில்லை. நம்முடைய வாழ்க்கை என்பது முதல் இருபது வருஷம் சுக்கிரனுடைய திசைனாலுமே முதல்ல நம்மளுக்கு தெரியக்கூடியது ஒரு பத்துலேருந்து பத்து வருஷம் வச்சுப்போம், அப்ராக்சிமேட்டாக பத்துலேருந்து பன்னெண்டு வருஷம். அடுத்தது சூரியனோட திசை பன்னெண்டு ஆறு பதினெட்டு வருஷம் போயிடும். அடுத்தது வரக்கூடியது சந்திர திசை பதினெட்டுலேருந்து இருபத்தி எட்டு. இதுதான் நம்மளுடைய மேஜர் திசை. மேஜர் சந்திரன், அடுத்தது செவ்வாய், அடுத்தது ராகு. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துல பத்து வருஷம் சூரிய சுக்கிரனுடைய திசை. அடுத்து வரக்கூடியது சூரியன் ஆறு வருஷம், பதினாறு பதினேழு வருஷம். அடுத்து வரக்கூடியது சந்திரன் பத்து வருஷம், இருபத்தெட்டு இருபத்தேழு இருபத்தெட்டு.
அடுத்து முப்பத்தஞ்சு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் அப்ராக்சிமேட்டாக முப்பத்தஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு செவ்வாய் திசை. அடுத்து பதினெட்டு வருஷம் ராகு திசை. முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தி ஏழுலேருந்து அல்லது முப்பத்தி ரெண்டுலேருந்து பதினெட்டு வருஷம், முப்பத்தி ரெண்டு பதினெட்டுன்னா ஐம்பது வருடம். இது வரைக்கும் மேஜராக இருக்கக்கூடியது நமக்கு ராகு திசை. மேஜராக இருக்கக்கூடியது ராகு திசை. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது முதல்ல சுக்கிரன் என்ன, நம்ம பார்க்க வேண்டியது சிம்மம். சிம்மம் எப்படி இருக்குது, சூரியன் கெடாமல் இருக்கானா அதை முதல்ல பார்த்துக்கணும். அடுத்தது சுக்கிரனுடைய தசை கொஞ்சமாக இருக்கா அதிகமாக இருக்கா, கெட்டு போயிருக்கா, சுக்கிரன் கெட்டு போகாமல் இருக்கானா. ஏன்னா மூன்றுக்கும் பத்துக்கும் உடையவன் சுக்கிரன் சூரியனுக்கு, சிம்மத்துக்கு. அடுத்தது சந்திரன் நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் எப்படி இருக்கான் சந்திரன். இதற்கு அடுத்தது செவ்வாய், நமக்கு நான்காம் வீட்டுக்குடைய செவ்வாய் எப்படி இருக்கான். இதற்கு அடுத்தது ராகு பதினெட்டு வருஷம் எப்படி இருக்கு. இவர்கள் எல்லாமே யார் கெடாமல் இருக்கிறது, கெடாமல் இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும். கடகம், அடுத்தது சிம்மம். இது அடுத்து வரக்கூடியது மெயினாக குரு திசை. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு, அடுத்து பதினஞ்சு வருஷங்கள் எழுபது வருஷங்கள் நம்முடைய மேஜராக இப்போ நம்ம பேஸ்மெண்ட்லாம் போட்டுருவோம். அதற்கப்புறம் காலம் தள்ள வேண்டியது, பசங்களை படிக்க வைக்க வேண்டியது, பசங்க படிச்சுட்டே இருப்பாங்க, மேல் படிப்பு, நம்மளுடைய குழந்தைகள் மேல் படிப்பு, கல்யாணம், நம்முடைய வருமானம், அதற்கு மேலே நம்ம வீடு மனை வாகனம் வாங்கி அழுத்தக்கூடிய அழுத்தங்கள், இதையெல்லாமே நம்மளுக்கு இருக்கக்கூடியது ராகு திசையினுடைய கடைசி குரு திசையினுடைய பதினாறு வருஷம். ஸோ நம்ம கான்சன்ட்ரேட் எதில் இருக்கணும், ராகுவும் குருவும் தான் அதிகமாக இருக்கணும். ஏன்னா மற்ற சந்தர்ப்பங்களை நம்மளால் மேனேஜ் பண்ணிட முடியும். நம்மக்கிட்ட இளமை இருக்குது, படிப்பு இருக்குது, அறிவு இருக்குது. இது இல்லாதது என்னன்னா மெச்சூரிட்டிங்கிறது இந்த ராகு திசை கடைசியில் குரு திசை பதினாறு வருஷங்கள் வரும். ஸோ நமக்கு வர வேண்டிய அருள் ஆதிசேஷன் மெயினாக இருக்கணும். அடுத்தது குருவனுடைய அருள் இருக்கணும். இந்த ரெண்டு நமக்கு இருக்கிறது எது கொடுக்கறது அப்படின்னா நம்ம பிடிச்சிக்க வேண்டியது தட்சிணாமூர்த்தி பெருமாள். இன்னும் ரெண்டு பேர்கிட்டையும் தட்சிணாமூர்த்தி குருவுக்கு அதிபதி, குரு வேற பிரகஸ்பதி வேற தட்சிணாமூர்த்தி வேற இருந்தாலுமே தட்சிணாமூர்த்தி குருவாக பார்க்கப்படக்கூடியவர். அடுத்தது சிவன். சிவன் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. அதுவும் வெறும் கழுத்து வடைக்கில் இருக்கக்கூடிய சிவனாக இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய பாம்பு, பாம்பு உள்ள சிவனை நாம் வணங்கி வந்தோமையானால் அல்லது பாக்கெட்டில் வச்சுட்டு வந்தோம்னா நிச்சயமாக ஏற்றம் தரும். யாருக்கு? பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் தரக்கூடியதாக அமையும். முதல்ல சுக்கிரன் நமக்கு வேணும். அதனால் நாம் யாரை இது பண்ணணும்? குருவும் சுக்கிரனும் சேர்ந்ததாக பெருமாளை வணங்க வேண்டும்.
பெருமாள் வணங்கணும். இந்த குரு சுக்கிரனை சேர்ந்தது சூரிய தசை நமக்கு கல்யாணம் நடக்கக்கூடியது. ஏன்னா முதல்ல பத்து வருஷம் போய் அடுத்த ஆறு வருஷம் பதினாறு சூரியனும் சந்திரனும் சேர்ந்தது இரவு பதினாறு வருஷம் நமக்கு சூரிய சந்திரன் இருக்காங்க. அதனால் ஒன்று, எனக்கு ரொம்ப சிவனை பிடிக்கும் அப்படின்னா சிவன் கழுத்தோடு இருந்தாலும் பாம்பு இருக்கக்கூடிய சிவனாக ஒரு படம் கிடைச்சதுன்னா பாம்பு இருக்கக்கூடிய சிவனுடைய படத்தை தான் நம்ம வச்சுக்கணும். மற்ற படங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, எவ்ரி டூ இயர்ஸ் அல்லது த்ரீ இயர்ஸ் திருப்பதி சென்று வருதல் அப்படிங்கிறது மேன்மையை தரக்கூடியது. திருப்பதி போயிட்டு வரச்சு இரண்டு விஷயங்கள் நம்ம முக்கியமாக செய்யணும். திருப்பதியில் நம்ம சாமியை தரிசனம் பண்ணிட்டு சுவாமி தரிசனம் முடிஞ்சதுக்கப்புறமா சுற்றி வருவோம். சுற்றி வந்து உண்டியல்கிட்ட காசு போடுவோம். ரெண்டு ரூபாயிலேருந்து இரநூறுவாயிலேருந்து ரெண்டாயிரம் ரூபா இருக்கலாம், ரெண்டு லட்சம் ரெண்டு கோடி போடுறவங்க இருக்காங்க. அந்த காசு போட்டுட்டு திரும்பி பார்த்தோம்னா குபேரனுடைய அந்த தங்கத்தில் குபேரன் அங்கே பக்கத்தில் நின்றுருப்பார். குபேர வாசல்னு சொல்லுவாங்க, பக்கத்தில் குபேரன். அந்த குபேரனை வணங்கி வர வேண்டும் ஃபஸ்ட்டு. குபேரனுக்கு எதிர்த்த மாதிரி லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதி இருக்கு. குபேரன் நரசிம்மரை பார்த்து, நரசிம்மன் குபேரனை பார்த்து சன்னதி இருக்கும். அந்த நரசிம்மர் சன்னதியை சுற்றி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த சன்னதியில் உட்காருங்க, அவசரப்பட வேண்டாம். உட்காந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம்னு சொன்னேன்ல, அது யாரை வேணா இருக்கலாம். சுடலை மாடன்லேருந்து திரௌபதி அம்மன்லேருந்து எந்த அம்மனாக இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச அம்மனை மனசில் நினச்சிட்டு அந்த நரசிம்மரை ஒரு இரண்டு அல்லது நான்கு சுற்றுகள் சுற்றி வந்து அந்த இடத்துல அமர்ந்து அந்த அம்மனை மனசில் நினச்சிக்கோங்க, அல்லது ஐயப்பனை நினச்சிக்கோங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து ஒரு பத்து நிமிஷம் மினிமம் அந்த இடத்துல அமர்ந்திருங்கள். எனக்கு நீ வழிகாட்டணும், நான் இந்த காரியம் செய்வதற்காக வந்திருக்கேன். உதாரணத்துக்கு நான் ஃபாரின் போகணும், அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு, டிலே ஆகுது, அல்லது எனக்கு வேலை கிடைக்கணும், ஒரு இடத்துலேருந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், நான் திருக்கோயில் டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கேன், திருநெல்வேலி டிரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கேன், திரும்பி எனக்கு மெட்ராஸ் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், அதனால தான் நான் வந்து ஒன்று வேண்டுறேன், இந்த இடத்துல பெருமாளை பார்க்கறதுக்கு நான் வந்தது அதான் அப்படின்னுட்டு. இல்லை, இதுவுமே இல்லை, எனக்கு வீடு அமையணும், வீடு கிடைக்கணும், நான் எவ்வளோ நாள் பாடுபட்டு இருக்கேன், சொந்த வீடு எனக்கு கிடைக்கணும், அதற்கு நீ வழி செய்யணும், இதெல்லாம் அந்த இடத்துல உட்காந்து வேண்டணும். அந்த இடத்துல வேண்டிட்டு வெளியில் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு ரொம்ப, ஏன்னா சுக்கிரனுடைய பேஸ் அப்படிங்கிறதுனால சில இடத்துல பார்த்துருப்பீங்க பச்சை பொடி கிடைக்கும். அந்த பச்சை பொடியை வெள்ளிக்கிழமையில் கொஞ்சோண்டு எடுத்து தலையில், அதாவது ஃபோர்ஹெட்டுன்னு சொல்லுவாங்க, நெற்றியில் வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வச்சுட்டு வாங்க. பச்சை குங்குமம், குங்குமம்னாலே சிவப்பு, பச்சை குங்குமம் கிடைக்கும். அந்த பச்சை குங்குமம் லைட்டாக வச்சுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கையே மாறிவிடும். சரி சார், எனக்கு வைக்கிறதுக்கு அவ்வளோ இதுவாக இருக்குது, பெட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வச்சிங்கன்னா அது வழி கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த குங்குமத்தை எடுத்து ஒரு பௌர்ணமி பூஜை செய்த இடத்துல அந்த குங்குமத்தை எடுத்து வாங்கிறது. சில பேர் பூ கட்டி போட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு சாம்பல், ஒரு அபிஷேகம் செஞ்ச நீர் வாங்குறது, அல்லது ஒரு ஹோமம் செஞ்ச இடத்துலேருந்து சாம்பலை எடுத்துக்கிறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இந்த பச்சை குங்குமத்தை வச்சு எனக்கு அருள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு செஞ்சுட்டு வாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. பச்சை அது வந்து ஏதாவது ஒரு இடத்துல பூஜை செய்யப்பட்டதாக இருக்கணும் பச்சை குங்குமம். அந்த குங்குமத்தை எடுத்து நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு மடித்து உங்களுடைய பர்ஸ் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு தயக்கம் வந்தது அப்படின்னா அதை எடுத்து நெத்தியில் இட்டுக்கலாம். பார்த்துட்டு எனக்கு நீ ஹெல்ப் பண்ணுன்னு வச்சுட்டு வாங்க. இது இரண்டாவது. மூன்றாவது, நாம் வந்து இந்த ராகு காலத்தில் விளக்கேற்றி வருது. ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்சது சுக்கிரன் அப்படிங்கிறதால வெள்ளிக்கிழமையில ராகு காலத்தில் பத்தரை பன்னெண்டு ராகு காலம். உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா இதுக்கு சென்று எங்கள் கோவிலுக்கு சென்று பத்தரை பன்னெண்டு எந்த கோயிலாவது திறந்துருந்ததுன்னா, எனக்கு தெரியல பத்து மணிக்கு மூடுவாங்கன்னு தெரியல, திறந்துருந்ததுன்னா கோவிலுக்கு சென்று ஒரு விளக்கேற்றி வர சொல்லுங்கள். சார் கோவிலுக்கு என்னால் போக முடியாது, வீட்டில் இருக்காங்க, மனைவி வீட்டில் இருக்காங்க, இல்லை சிஸ்டர் வீட்டில் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, நான் வீட்டில் இருக்கேன், ஹஸ்பண்ட் வெளில போயிருக்காரு, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பத்தரை டு பன்னெண்டு வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி வருதல், நமக்கு இஷ்ட தெய்வத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வருதல் அப்படிங்கிறது அந்த இடத்துல நீங்கள் முடிஞ்சதுன்னா நெய் விளக்கேற்றி வருதல். சார் என்னால் பத்தரை பன்னெண்டு முடியவே முடியாது சார், நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் ஈவினிங்கில் ஏழு டு எட்டு, பத்தரை பன்னெண்டு முடியலன்னா ஈவினிங் ஏழு டு எட்டு விளக்கேற்றி வருதல் ரொம்ப ரொம்ப மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இது பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. இதற்கு அடுத்து ஏன்னா சின்ன சின்ன இன்னும் நிறைய இருக்குது. நான் என்னுடைய மற்ற காணொலியிலே நட்சத்திரத்திற்குன்னு தனியாகவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். அதில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, அதாவது வாழ்க்கை மேன்மையாக இருக்கணும் சார். நம்ம கஷ்டப்படுறோம், எல்லாரும் உழைக்கிறோம், யா யார் உழைக்கிற சொல்லுங்கள். தள்ளுவண்டியில் போகிறதுலேருந்து மே எம்டி வரைக்கும் எல்லாரும் உழைக்கிறாங்க. ஆனால் எம்டிக்கு வர காசு பத்து மணி நேரம் தள்ளுவண்டி தள்ளின்னு இருக்கிற பல பேருக்கு வர்றதில்லையே. ஏன் பல பேருக்குன்னு யாருக்குமே வர்றதில்லையே. ஆனாலும் நமக்கு உழைப்பை போடுற போது அதை கொஞ்சமாவது நம்ம ஏர்ன் பண்ணோம் இல்லையா? அதற்கு ஏதாவது வழி இருக்கா? நம்ம கர்மா ஒரு பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கு நம்ம கூட. நாம் பூர்வ ஜென்மத்தை செஞ்ச புண்ணியம் பாவம் கூட வந்துட்டு இருக்கு. இருந்தாலுமே இந்த ஜென்மத்தில் அது ஏதாவது கொஞ்சம் நான் பண்ண மாட்டேனா? இப்போ வெயிலில் போயிட்டே இருக்கேன், எல்லாரும் வெயிலில் போகிறோம், நான் மட்டும் கொடை எடுத்துன்னு போனால் ஓஹோ இந்த கொடையை நம்ம கொஞ்சம் ஃபுல்லாக காக்காது, இருந்தாலும் கொஞ்சம் காக்கும்ல, வெயில் நிழல் கொஞ்சம் படும்ல. அதே மாதிரி தூறல் மழை பெய்யுற போது கொஞ்சம் உடம்பு பூரா நனையும் போது கொஞ்சோண்டு நனையாமல் காப்பாற்றும்ல. எப்படி இருந்தாலும் உடம்பு நனையும் பெருமழைனா நமக்கு இருக்கிறது அந்த கர்மா அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் என்னால் காப்பாற்றிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு உண்மையாகவே நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன தோணுதோ கமெண்ட்டில் எழுதுங்க. உங்களுக்கு உண்மையாகவே நல்லா இருக்குன்னு தோணித்துன்னா ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க, அது எனக்கும் நல்லாயிருக்கும். அடுத்து வரக்கூடிய காணொளிகள் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும், ஏன்னா ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதம் இருக்குது. அது தவிர நம்ம கட்டங்கள் நமக்கு இருக்குது, அது வேறு. இருந்தாலும் நான்கு பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன செய்யலாம், இன்னும் பெட்டராக எதாவது பண்ணலாமா? ஏன்னா நம்ம இன்றைக்கி வாழ்க்கையில் இருக்கிறதே ஒரு கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன்னு சொல்லி இன்னும் பெட்டராக என்ன பண்ண முடியும்ப்பா, இதை விட பெட்டரா, ஆ இதை விட பெட்டரா, இன்றைக்கி என்ன நீ பத்து வண்டி வைத்தியா, நாளைக்கு பன்னெண்டு வண்டியாக வைக்க முடியுமா? ஏன் பெட்டராக செஞ்சு பாரு. இன்றைக்கி நமக்கு ப்ராஃபிட் எவ்வளோ வருது, டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் வருது. அடுத்த வருஷம் we have to improve it to two forty crores, twenty percent extra. இப்படி எக்ஸ்ட்ரா தான் பண்ண முடியுமான்னு பார்க்குற போது நம்மளால் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம வந்து பெரிய யாகமோ யஜ்ஞமோ பண்ணலை, சின்ன விஷயங்கள் பண்ணி நம்மளால் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஏர்ன் பண்ண முடியுமா, ஏதாவது நம்மளுக்கு கிடைக்குமா, நாம் நல்லது செய்ய மாட்டோமா, அதன் மூலயமா நம்மளுக்கு வருமானங்கள் வராதா, நம்மளுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வராதா, வாழ்க்கையில் ஒரு மேன்மை வராதா, மே ஏற்றம் வராதான்றது தான் இந்த விஷயங்கள்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.